100க்கு மேற்பட்டவர்களை கொலை செஞ்சிருக்காங்க, பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க, சித்திரவதை செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. இதெல்லாம் எப்படி நிகழ்ந்தது, அதை விவரிக்க முடியுமா?
நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், நீ வந்து குற்றவாளியை கண்டுபிடி அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து முதல் வேலை வந்து மனித உரிமையை வந்து காலில் போட்டு மிதி. ஒரு இடத்துல வனத்துல மனித எலும்பு குவியல் ஒரு இடத்துல இருந்ததை வந்து அங்க போன ஆட்கள் வந்து சொல்றாங்க. ஈழத்துல இருக்கிறது போல அல்லது வேறு இட குரேஷியா அந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு மாஸ் கிரேவ் எப்படி வரும்? ஒரு இடத்துல எப்படி மனித குவியல்கள் இருக்கும்? யார் அந்த மனித எலும்புகள்? எப்படி அந்த இடத்துல அவ்வளவு எலும்புகள் வருது? இதெல்லாமே ஒரு கேள்வி. இதெல்லாம் காணாமல் போன பல பேருடைய உடலா இருக்கலாம், அல்லது அந்த சாட்சியம் அளித்தவர் சொல்வதை போல அது
வீரப்பனை இன்னைக்கு சிலர் புனிதப்படுத்துறதை பாக்குறோம், சிலர் அவர் மேல கோபம் கொண்டு இவரால தான் இப்படி நடந்துச்சு அப்படி பேசுறதையும் பார்க்க. 10 ஆண்டுகளா களப்பணி செஞ்சு இந்த நாவலை கொண்டு வந்த நீங்க எப்படி வீரப்பனை பாக்குறீங்க?
வீரப்பனை வந்து புனிதப்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதி அரசியல் அப்படின்னு நான் பாக்குறேன். முழுக்க சாதி அரசியல். ஒரு சாதாரண ஒரு ஈ வந்து குளவியா மிகப்பெரிய ஒரு பிரிடேட்டரா மாறுற ஒரு விஷயம் தான் நான் பாக்குறேன். ஒரு சாதாரண ஒரு வழக்கு போட்டு இருந்தா ஒரு சராசரி மனுஷனா கூட மாறி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு பெட்டி அஃபென்ஸ் பண்ற ஒரு ஆள் வந்து ஒரு சாதாரண ஆளா மாறி இருக்க முடியும். இப்ப சட்டப்படி செய்யாம சட்டத்துக்கு விரோதமா செய்ததனுடைய ஒரு விளை பயன் என்பது வீரப்பன்.
வெற்றிமாறன் இயக்கத்துல வந்த viduthalai திரைப்படம் உங்களுடைய நாவல்ல இருந்து சில காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல ஒரு இஷ்யூ வந்துச்சு. அதனுடைய கதை உண்மையை பிரதிபலிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெற்றிமாறன் வந்து என்னுடைய கதை எடுக்கலான் இருக்கோம், உங்க காட்சியை நாங்கள் எடுக்கலாம் இருக்கோம், நீங்க எனக்கு அனுமதி கொடுங்கன்னா நான் தாராளமா அனுமதி கொடுத்துருப்பேன். வெற்றிமாறன் போன்ற ஒரு இயக்குனர் வந்து அதை எடுப்பதில் வந்து எனக்கு அதுல எனக்கு மகிழ்ச்சி தான், எடுத்துட்டு போங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனா நான் ஒண்ணு சொல்லியிருப்பேன், நீ முழுக்க அந்த வீரப்பன் களத்துல நடந்த அனுபவத்தை எடுங்க, நீங்க வந்து வேற இந்த மிஸ்மேட்ச் பண்ணாதீங்க. பல இலக்கிய பிரதிகள் அந்த தவறான மிஸ்மேட்ச் பண்ணதுனால அதனுடைய அது வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. உதாரணமா
தேடுதல் வேட்டையில வந்து வீரப்பன் சுட்டுக் கொல்லப்பட்டார். வீரப்பனை இன்னைக்கு சிலர் புனிதப்படுத்துறதை பாக்குறோம், சிலர் அவர் மேல கோபம் கொண்டு இவரால தான் இப்படி நடந்துச்சு அப்படி பேசுறதையும் பார்க்குறோம். இந்த இரண்டு விதமான கருத்து இருக்கிறத பார்க்குறோம். 10 ஆண்டுகளா களப்பணி செஞ்சு இந்த நாவலை கொண்டு வந்த நீங்க மனித உரிமை செயல்பாட்டு களத்துல நீண்ட காலம் இருக்கிறீங்க. நீங்க எப்படி வீரப்பனை பாக்குறீங்க?
இந்த மாதிரியான ஆட்கள் ஒரு ஹியூமன் ரைட் ஆக்டிவிஸ்ட் நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, வீரப்பன் ஒரு விக்டிம். அவன் வீரப்பனை ஒரு சாதாரண ஒரு பெட்டி கிரிமினலாக இருந்த ஒரு ஆளை வந்து ஒரு வழக்கில் வந்து ஃபாரஸ்ட் அஃபென்ஸில் வந்து ஒரு ஃபேக் என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்னு ஒரு வச்சு ஒரு முயற்சி நடக்குது. இப்போ அவன் அதிலிருந்து வீரப்பன் வந்து தப்பிச்சு போய் ஒரு சாதாரண ஒரு ஆள் வந்து ஒரு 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 சாதாரண ஒரு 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 ஈ வந்து குளவியா மிகப்பெரிய ஒரு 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 ப்ரிடேட்டராக மாறுற ஒரு விஷயம் தான் நான் பார்க்குறது. அவர் ஒரு சாதாரண ஒரு வழக்கு போட்டு இருந்தால் ஒரு சராசரி மனுஷனாக கூட மாறி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு பெட்டி அஃபென்ஸ் பண்ணுற ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு சாதாரண ஆளாக மாறி இருக்க முடியும். இப்போ சட்டப்படி செய்யாமல் சட்டத்துக்கு விரோதமாக செய்ததனுடைய ஒரு விளை பயன் என்பது வீரப்பன். அதான் நான் பார்க்குறேன். அப்படிப்பட்ட ஒரு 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 மனிதர் அவர். பட் வீரப்பன்ட்ட நிறைய நிறைய நல்ல குணங்கள் இருந்திருக்கிறத நான் பார்க்குறேன். நான் ஒரு ஒரு ஃபாரஸ்ட் பேண்டட்ரி சைக்காலஜின்னு ஒன்று இருக்குது. பேண்டட்ரி சைக்காலஜி அப்படின்னு நம்ம அதை சொல்லுவோம். இப்போ இந்த சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளையர்கள் இந்த மாதிரியான பல பேர்த்திட்ட பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு சில அடிப்படை நேர்மைகள் சிலதெல்லாம் இருக்கும். நீங்கள் அப்போ தான் அவன் சர்வை ஆக முடியாங்க. தன்னை சுற்றி இருக்கிற அந்த மக்களுக்கு அவன் வந்து எந்த ஒரு தீங்கும் அவன் செய்ய மாட்டான். ஏதோ ஒரு வகையில் அவங்கள வந்து பாதுகாக்கணும்னு நினைப்பான். இந்த மாதிரியான இதெல்லாம் ஒரு சர்வைவல் டாக்டிக்ஸ். அது அந்த சர்வைவல், அந்த காட்டுக்குள்ளே சர்வைவல் ஆகிறதுக்கான ஒரு யுக்தி. இப்போ அவன்கிட்ட கொஞ்சம் வந்து பெண்கள்கிட்ட வந்து அவன்கிட்ட ரொம்ப ஒழுக்க பண்பு வீரப்பன்ட்ட வந்து இருந்தது. அந்த மாதிரியான சில ஒழுக்க பண்புகள் இருந்தது. இதெல்லாமே அவருக்கு வந்து அவரை யாரும் காட்டி கொடுக்காம இருந்ததற்கு அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் விஷயங்கள் இருந்துச்சு. அவர்கிட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் மேனாகவும் வீரப்பன் இருந்தார். ஒரு ஆன்மீக ரீதியான ஆட்களாக இருந்தார். அப்படி அவர் ஒரு சரண்டராகி ஒரு சராசரி வாழ்க்கை வாழணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு மனிதர் வீரப்பன். பட் அப்படி அதுக்கு முதலமைச்சர் கருணாநிதி கூட அதற்கான முயற்சிகளை எடுத்தார். எப்படி பூலான் தேவியை சரண்டர் செய்து முயற்சிகள் நடைபெற்றதோ அது மாதிரி வந்து கருணாநிதி அதற்கான முயற்சிகள் எடுத்தார். ஆனால் அடுத்த முகாமில் இருந்த எதிர்கட்சியா இருந்த ஜெயலலிதா போன்றவர்கள், ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் அது நடந்துடக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. இந்த ரெண்டு கான்ஃப்ளிக்ட் இடையில, இந்த அரசியல் போராட்டங்களுக்கு இடையில வந்து வீரப்பன் என்பவன் சரணடையக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. வீரப்பன் சரணடைய வச்சிருக்க முடியும், அதுக்கான சூழல்கள் இருந்தது. இப்போ இதுதான் வீரப்பனுடைய கதை. அவர் ஒரு கொலை பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. பட் வீரப்பனை புனிதப்படுத்துகின்ற ஒரு போக்கு இப்போ இருக்கு. ஏதோ ஒரு வகையில் வீரப்பன் ஒரு மீடியா அவனுடைய ஒரு பேசப்படுகின்ற பொருளாக இருக்கிற காரணத்தினால ரொம்ப வீரப்பனை ஒரு பக்கம் குளோரிஃபை செய்கின்ற ஒரு போக்கு இருக்கு. ரொம்ப சாகசக்காரன், என்ற அந்த அளவில் அந்த போக்கு என்பதும் இருக்கு. இப்போ ஒரு பொது சமூகத்தில் வந்து வீரப்பனை ஒரு முன்னுதாரணமாக காட்ட முடியாது என்பது என்னுடைய, அவர் ஒரு விக்டிம், அவர் இருக்கார், அவரை பயங்கர சோசியல் ஐக்கானா நம்ம காட்ட முடியாது, அடுத்த தலைமுறைக்கு சொல்ல முடியாது என்பது என்னுடைய கருத்து. அவர்
100க்கு மேற்பட்டவர்களை கொலை செஞ்சிருக்காங்க, பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க, சித்திரவதை செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. இதெல்லாம் எப்படி நிகழ்ந்தது, அதை விவரிக்க முடியுமா?
அது வந்து ஆட்சியாளர்களுடைய கொடுத்த சலுகைகள். நீங்க ஒரு பக்கம் வந்து ஜெயலலிதா மாதிரியான ஒரு ஆட்சியாளர்கள், ஆட்சினா எப்பவுமே ஒரு அதிகாரம் என்பது செக் அண்ட் பேலன்ஸாக இருக்கும். ஒவ்வொன்றுக்குமே நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து செக் அண்ட் பேலன்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு யாரும் எந்த துறையும் இன்னொரு துறையை ரொம்ப அத்துமீறி போகின்ற போது அதை தடுப்பதற்கான ஒரு பேலன்ஸ் இருக்கு. உதாரணமாக காவல்துறை அத்துமீறுகின்ற போது நீதித்துறை அதில் தலையீடு செய்யும், நீதித்துறை அதுக்கான அதிகாரம் இருக்கு. இப்போ நிர்வாகத்துறை ரொம்ப அத்துமீறுகின்ற போது வேற ஒரு துறை என்பது அதை சட்டமன்றம் அதை வந்து தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இதெல்லாமே செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கு. நீங்க வந்து காவல்துறைக்கு ஒரு கற்றற்ற அதிகாரத்தை தரீங்க. நீங்க வந்து பெரிய ஒரு டெரரான ஒரு முதலமைச்சர், ரொம்ப சுதந்திரமான முதலமைச்சர், நீங்க வந்து ரொம்ப சட்டம் ஒழுங்கு கடுமையாக காப்பாற்றுற முதலமைச்சர் என்று சொல்லி நீங்க ஒரு காவல்துறைக்கு வந்து ஒரு கற்றற்ற அதிகாரத்தை தரீங்கன்னா எங்கேயும் நடக்கலாம், இன்னைக்கு இருக்கலாம், அல்லது எதிர்காலத்தில் இருக்கலாம், அல்லது கடந்த காலமா இருக்கலாம். அப்படி என்ன நடக்கும் அப்படின்னா அந்த துறை என்பது மிகப்பெரிய அத்துமீறலில் ஈடுபடும். அது காவல்துறையா இருக்கலாம், இராணுவமா இருக்கலாம், அல்லது துணை இராணுவ படையா இருக்கலாம். நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், நீ வந்து குற்றவாளியை கண்டுபிடி அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து முதல் வேலை வந்து மனித உரிமையை வந்து காலில் போட்டு மிதிக்கும். நீங்க ஒரு கான்ஃப்ளிக்ட் ஜோன்ல வந்து ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல வந்து ரொம்ப வல்னரபிள் செக்ஷன் அப்படின்னு பார்த்தா பெண்களும் குழந்தைகளும் இருப்பாங்க. இப்போ அவங்கள வந்து மேல வந்து அந்த அத்துமீறல் நடக்கும், பாலியல் அத்துமீறல் என்பது நடக்கும். போர்ல பார்த்தீங்கன்னா போருக்கு எந்த சம்பந்தம் இல்லாத பெண்கள் மேல தானே வந்து எடுத்தோடனே போருக்கு நடக்கிற முதல் வேலை வந்து பாலியல் அத்துமீறல், ரேப் அப்படிங்கிறது ஒரு வெப்பன், அது வன்முறையினுடைய ஒரு வடிவம் அது ரேப். இப்போ அந்த அத்துமீறல் என்பது அங்கே நடக்கும். இப்போ இதுதான் அம்மையார் ஜெயலலிதாவினுடைய ஆட்சியில் நடந்தது. நீ என்ன வீரப்பனை பிடிக்கிறதுக்கு நீ என்ன வேணா பண்ணலாம், உனக்கு அதிகாரம் தரேன் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து கிடைக்கிற ஆளையெல்லாம் சித்திரவதை பண்றது, கிடைக்கிற ரொம்ப ரிமோட்டா வீரப்பனோட தொடர்பு இருக்கிற ஆள் அப்படின்னு தெரிஞ்சா அவங்கள வந்து பிடிச்சிட்டு போய் கொல்றது, சித்திரவதை பண்றது, மாதக்கணக்கா நிர்வாணப்படுத்தி சித்திரவதை பண்றது. இந்த கேம்ப், இந்த மலை மாதேஸ்வரன் மலை இதில் இருக்கிற அந்த கேம்ப், அது பேர் ஒர்க் ஷாப்னு பேருங்க. எப்படி ஒரு ஒர்க் ஷாப்ல வந்து போல்ட் நட்டெல்லாம் கழட்டுற மாதிரி மனிதனுடைய அவங்க அங்கத்தை சித்திரவதையின் மூலமாக கழட்டுற ஒரு இடம் அது. அது பேர் தான் ஒர்க் ஷாப்னு வச்சிருக்காங்க.
இதுக்கு அங்க வந்து கர்நாடகாவில் வந்து சங்கர் பிடரி அப்படின்னு சொல்ற ஒரு காவல்துறை அதிகாரி, இங்க தமிழ்நாட்டில் அவருடைய கவுண்டர் பார்ட் வந்து walterdevaram. Walterdevaram, Shankar Bidari இந்த ரெண்டு பேரும் செய்த அத்துமீறல்கள் என்பது காவல்துறை வரலாற்றினுடைய மிக மோசமான ஒரு தவறான ஒரு பக்கங்கள். ஜெயலலிதாவோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த walterdevaram தன்னுடைய அதிகாரத்தை எவ்வளவு தூரம் பயன்படுத்தினார் என்பதை பார்க்கணும். ஒரு சமூகம் walterdevaram செய்த குற்றங்களை, அவருடைய வழிகாட்டுதலில் நடந்த அந்த அத்துமீறல்களை மறந்துவிடக்கூடாது. காவல்துறைக்கு walterdevaram ஒரு தவறான முன்னுதாரணம். வால்டர் தேவாரத்தை போல ஒரு காவல்துறை அதிகாரி தன் வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்ளக்கூடாது. walterdevaram நடத்திய அத்துமீறல்களுடைய பாதிப்புகள் இன்று வரை ஏழை எளிய மக்களுடைய பொது சமூகம் அனுபவித்துக் கொண்டிருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி அதிகாரிகள் இப்போ வந்து நக்சல் ஆபரேஷன் அப்படிங்கிற பேர்ல வந்து 80களில் walterdevaram எம்ஜிஆரோட ரொம்ப நெருக்கமாக போய் இப்போ என்ன வேணா பண்ணலான்னு சொல்லி கிடைக்கிறவனையெல்லாம் பிடிச்சி சித்திரவதை பண்ணி கொலை பண்ணார் walterdevaram. அதே ஒரு நெருக்கத்தை தான் ஒரு முதலமைச்சரோடு ஜெயலலிதாவோடு வந்து walterdevaram ஏற்படுத்தி கொண்டு veerappan தேடுதல் வேட்டையில வந்து கிடைக்கிற ஆட்களை எல்லாம் கொல்றது. இவர் வராரு அப்படின்னா சென்னையிலிருந்து அந்த களத்துக்கு வராரு, Sathyamangalam த்துக்கோ அல்லது மேட்டூர் அந்த வனப்பகுதிக்கோ வராருன்னா, இவர் வராரு என்பதை காட்டுவதற்காக ஒரு 5-6 பேரை பிடிச்சி கேம்பில் பிடிச்சி வச்சிருக்கிற ஆளை வந்து கொன்று இவர் காட்டுக்குள்ளே போய் தேடி சுட்டுட்டாரு அப்படின்னு காட்டுவதற்காக ஒரு 4-5 பேரை கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த அத்துமீறல், மனித உயிர்கள் எவ்வளவு மோசமா இருந்தது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அது. எனவே அப்படிப்பட்ட ஒரு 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 காலகட்டத்தில் தான் எங்களுடைய பணிகள் என்பது இருந்தது. இப்போ அந்த மாதிரியான ஒரு சித்திரவதைகள் என்பது நடந்தது. இந்த சித்திரவதையினுடைய நோக்கம் என்பது, இந்த டெரரைசிங் the people அப்படின்னு சொல்றதுடைய நோக்கம் என்னன்னா, அவங்களுக்கு வீரப்பனை பிடிக்கிறது என்பது அல்ல. வீரப்பனைக்கு இந்த மாதிரி சித்திரவதைகள் செய்வது, இந்த மாதிரி கொலைகளை செய்து, இந்த மாதிரி அத்துமீறல், கட்டற்ற அத்துமீறல்களை செய்தால் veerappan என்பவன் வந்து மக்களோடு தனிமைப்பட்டு போயிடுவான், மக்கள் யாரும் அவனுக்கு உதவ மாட்டாங்க, அவங்களுக்கு அச்சத்தை விதைப்பது அவனுடைய நோக்கமா இருந்திருக்கும். அதுக்காகத்தான் அவனுக்கு. பட்டு சதாசிவா கமிஷன்ல walterdevaram தன்னை பாலியல் ரீதியாக அத்துமீறல் செய்ததாக சாட்சியங்கள், வாக்குமூலங்கள் இருக்கு, வாக்குமூலங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு மோசமான ஒரு முன்னுதாரணம் walterdevaram. இது ரொம்ப ரொம்ப இது பண்ணிக்கணும். அந்த விதவிதமான சித்திரவதை. சாதாரண ஒரு மனிதர் இது போன்ற ஒரு சித்திரவதைகளை செய்ய முடியாது. ஏன்னா ஒரு மனநிலை பிறழ்ந்த காவல்துறை அதிகாரிகள், சித்திரவதை செய்கின்ற ஆட்கள் இந்த சித்திரவதை முகாம்களில் இருந்திருக்காங்க. அதான் நடந்திருக்கு. மனிதனை வந்து தீயை பற்றி பந்தத்தை வச்சு உடல் முழுவதும் அந்த பந்தத்தால் அடித்து அந்த தீ ஒரு பக்கம் காயும், இன்னொரு பக்கம் தீப்புண் உருவாக்கி மனுஷனை வந்து அப்படி ஆக்குறது. அப்படி குற்றுயிரும் கொலையுருமா தீப்புண் பட்டு சாக கிடக்கிற ஒரு மனுஷனை கொண்டு வந்து தண்ணி சேர்ந்த அவன் உடம்பெல்லாம் சீயா ஒழுகுது. அதை தண்ணி அவனை வந்து தண்ணி கொண்டு வந்து அவன் நிற்கவே முடியாத ஒரு ஆள், உடம்பு சீயா ரத்தமும் சீயும் வழிந்து கொண்டிருக்கிற ஒருத்தனை கொண்டு வந்து தண்ணி கொடுக்க சொல்றது எல்லாத்துக்கும். அந்த அவன் குடிக்கிற தண்ணியிலாம் அந்த சித்திரவதை ஒழுகும். தண்ணி பாதிக்க தண்ணி கொடுக்கிறவனுக்கும் சித்திரவதை, அந்த தண்ணியை குடிக்கிறவனுக்கும் சித்திரவதை. அப்போ எழுத முடியாத சொல்ல முடியாத பல சித்திரவதைகளை நிகழ்த்தியது தமிழ்நாடு மற்றும் கர்நாடக காவல்துறை. இந்த பாதிப்புகள் என்பது இது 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 ஏதோ ஒரு வகையில் ஒரு பொது சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. ஏன்னா நீங்கள் இதை அம்பலப்படுத்தாமல் விட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் இன்னைக்கு வீரப்பன் நாளைக்கு ஒரு நக்சல் பாரி விஷயமா இருக்கலாம், அல்லது ஒரு மாவோயிஸ்ட் பிரச்சனையா இருக்கலாம், அல்லது வேற ஒரு மலையூர் மம்பட்டியான ஒரு காலத்தில் இருந்த மாதிரி ஒரு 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 கொள்ளைக்காரன் ஒரு வந்து காட்டுக்கு போகலாம். அது பொது சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு இடமாக. அதாவது சொல்றேன், வனப்பகுதி என்பது திறந்த நிலம், அது எது வேணாலும் நடக்கலாம். அப்போ இதுக்கான ஒரு ஒரு விஷயங்களை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் வந்து வேலை செஞ்சோம்.
சரணடைஞ்சவங்களை எல்லாம் கொன்றதா ஒரு தகவல் இருக்கு. கூடுதலா வீரப்பனுடைய கூட்டாளிகள் என்று யாரெல்லாம் சந்தேகப்பட்டார்களோ அவர்களையும் கொண்டிருக்கிறார்கள். இதை பத்திய உங்களுடைய பதிவு என்ன?
நாங்கள் வந்து sathyamangalam த்தில் வந்து ஒரு ஒரு பப்ளிக் ஹியரிங் நடத்தினோம். ஆனி ராஜா வந்திருந்தாங்க, நம்ம சிபிஐனுடைய தேசிய பொதுச் செயலாளருடைய மனைவி அவங்க ஆனி ராஜா, ஒரு மிக சிறந்த ஒரு ஆக்டிவிஸ்ட் sathyamangalam. அப்போ நிறைய பேர் வந்து அந்த அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்துட்டாங்க, பாதிக்கப்பட்ட பழங்குடி மக்கள். அதில் ஒருத்தர் வந்து சொன்னார், நான் வந்து முகாமில் வந்து police sdf கொன்று போட்ட உடல்களை நான் பல உடல்களை நான் தூக்கி வந்து ஆற்றுல வந்து வீசினேன், பவானி ஆற்றுல என்று அந்த சாட்சியம் இருக்கு, வாக்குமூலம் இருக்கு. நீங்கள் இன்னொரு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு வழக்கு நடத்தினோம். ஃபாரஸ்ட் அஃபீஷியல்ஸ், ஃபாரஸ்ட் அதிகாரிகளை வந்து வீரப்பன் கொலை செய்தான் என்ற ஒரு வழக்கில் ஏதோ ஒரு வகையால் ஒரு ஒரு அப்பாவி குற்றவாளிக்கு நானும் என்னுடைய மூத்த வழக்குரை நான் ஒருத்தருக்கும் என்னுடைய மூத்த வழக்குரைஞர் பாப்பா மோகன் ஒருத்தருக்கும் ஆஜராகி வாதாட வேண்டிய ஒரு சூழல் வந்து. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கில் ஒரு இடத்துல வனத்தில் ஒரு மனித எலும்பு குவியல் ஒரு இடத்துல இருந்ததை வந்து அங்கே போன ஆட்கள் வந்து சொல்கிறாங்க. எப்படி ஒரு இடத்துல வந்து இந்த ஈழத்தில் இருக்கிறது போல அல்லது வேறு இந்த குரேஷியா இந்த மாதிரியான இடங்கள்ல, செர்பியா இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கிற மாதிரி ஒரு மாஸ் கிரேவ் எப்படி வரும்? நான் இதெல்லாமே மாஸ் கிரேவ். ஒரு இடத்துல எப்படி மனித குவியல்கள் இருக்கும்? யார் அந்த மனித எலும்புகள்? எப்படி அந்த இடத்துல அவ்வளோ எலும்புகள் வருது? எல்லாமே ஒரு கேள்வி.
இதெல்லாம் காணாமல் போன பல பேருடைய உடலாக இருக்கலாம், அல்லது அந்த சாட்சியம் அளித்தவர் சொல்வதைப் போல அது ஏதோ ஒரு வகையில் இந்த அடையாளம் தெரியாத ஆட்களாக இருக்கலாம். இந்த கான்ஃப்ளிக்ட் ஜோன் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய கதைகள் பல கதைகள் இருக்கு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் சதாசிவா கமிஷனில் வந்து கேஸ் நடத்திட்டு இருக்கும்போது நல்லூரில் ஒரு இடத்துல வந்து ஒரு திடீர்னு ஒரு 4 பேர்த்த வந்து தூக்கிட்டு போகிறாங்க. sdf வந்து அவங்கள விசாரிக்கணும்னு கூட்டிகிட்டு போகுது. கூட்டிகிட்டு போய் ஒரு 2-3 நாள் கழித்து திடீர்னு வந்து அந்த sdf என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு sdf கர்நாடகாவில் நல்லூரில் 4 பேர்த்துடைய டெட் பாடி கொண்டு வந்து ஊரில் மையத்தில் தூக்கி போட்டு அவங்க பாட்டுக்கு உடனே ஓடி போகிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் உடனே எந்திரிச்சு ரோடு பிளாக் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற லோக்கல் எம்எல்ஏ வந்து நின்று சத்தம் போட்டு ரோட்டை மறித்து பெரிய பிரச்சனையாகி தமிழ்நாடு sdf மேலே நான் இந்த 4 பேர்த்த கொலை பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு கொலை வழக்கு இருக்கு. இது தமிழ்நாடு எஸ்டிஎஃப்க்கு தெரியாது. police வந்து கர்நாடகா police வந்து விசாரணை நடத்தணும். police வந்து கொலைகாரனாக இருக்கிற காரணத்தினால அவங்களும் விசாரணையே நடத்தலை. இப்போ கொலை வழக்கு 4 பேர் செத்து போய் கர்நாடகாவே அம்பலப்பட்ட அது அல்லோலகப்பட்ட ஒரு வழக்கு. சதாசிவா கமிஷன்ல நாங்கள் கேஸ் விசாரிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒருத்தர் வந்து ஒரு எஃப்ஐஆர் தரார். பார்த்தா 4 பேர்த்த அப்பாவி மக்களை விசாரணைக்கு கூட்டிகிட்டு போய் கொலை பண்ணி நான் ஊர் மையத்தில் தூக்கி போட்டு போனது தமிழ்நாடு sdf கொலைகாரர்கள்னு சொல்லி 302 கேஸ் அந்த எஃப்ஐஆர் இருக்கு. நாங்கள் கொண்டு வந்து சதாசிவா கமிஷன்ல அந்த எஃப்ஐஆரை கொடுக்குறோம். இவங்க ஒன்றுமே செய்யலை, யாரையுமே கொல்லல, யாரையுமே சித்திரவதை செய்யலைன்னு சொல்கிறாங்களே, கர்நாடகா police போட்டிருக்கியா தமிழ்நாடு sdf மேலே 4 பேர்த்த கொலை பண்ணாங்கன்னு கொலை வழக்கு, நீங்கள் விசாரிங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி. அப்போதான் கர்நாடகா போலீஸுக்கு தெரியுது இப்படி ஒரு எஃப்ஐஆர் இருக்குது அப்படின்னு தெரியுது. தமிழ்நாடு போலீஸுக்கு அப்போதான் ஒரு எஃப்ஐஆர் இருக்குன்னே தெரியுது. நீதிபதி வந்து விசாரிங்க இந்த வழக்கை, என்ன பண்ணீங்க இந்த வழக்கில், கொலை வழக்கில் என்னையா பண்ணீங்க, யார் என்ன சாட்சி விசாரிச்சீங்கன்னு சொல்லி உடனே அது வந்து சதா கமிஷனுடைய கடைசி நாளில் நடக்குது இதெல்லாம். அடுத்த கமிஷன்ல நாங்கள் வந்து விசாரிச்சு அறிக்கை தரங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க. வாய்தா வாங்கிட்டு போறாங்க. ஒரு மாசம் தள்ளி போகுது. ஒரு மாசம் தள்ளி போன உடனே உடனே கர்நாடக police கிட்ட வந்து நீ அடுத்த கமிஷன்ல வந்து சதாசிவா கேட்கிறாரு, என்னையா அந்த கொலை வழக்கு பத்தி விசாரிச்சிங்களா அப்படின்னு. விசாரிச்சுட்டேங்கய்யா, எல்லாத்தையும் விசாரிச்சோம், அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. அது கர்நாடகா police மேல போட்டது, கர்நாடகாவில் வந்து யாரோ தமிழ்நாடு போலீஸுக்கு எதிராக கொடுத்த ஒரு பொய் வழக்கு அப்படின்னு நாங்கள் ஒரு மாசத்துல விசாரிச்சு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு க்ளோசர் ரிப்போர்ட் தராங்க. இதுதான் நடந்தது. இன்னொரு விஷயத்தை நான் சொல்லுவேன். முருகன் அப்படின்னு சொல்லி நம்ம ஈரோடு மாவட்டம் பருகூர்ல மலையில அங்க பக்கத்துல ஒரு மலை இருக்கு. அந்த மலையில இருக்கிற ஒரு ஆள் முருகன், ஒரு பையன். அந்த முருகன் அப்படிங்கிற பையன் வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி, அவன் பையன் எங்க என்ன ஆனான்னு தெரியலன்னு சொல்லி அவங்க அம்மா வந்து சதாசிவா கமிஷன்ல வந்து சாட்சி சொல்லிச்சு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த வழக்கு சதாசிவா கமிஷன் நடந்துட்டு இருக்கும்போது கர்நாடக உயர் நீதிமன்றத்துல முனிச்சவுடப்பா அப்படின்னு ஒரு போலீஸ்காரர் அவர் வந்து ஒரு வழக்கு போடுறாரு. என்ன வழக்குன்னா, முருகன் அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து கொன்னுட்டதா சொல்லி வீரப்பனுடைய கையாளு, அவரை வந்து, அவர் சின்ன பையன், ஒரு 20 வயசுல ஒரு பையன், அவரை வந்து police வந்து என்கவுண்டர்ல கொன்னுதா சொல்லி அந்த அம்மா சாட்சி சொல்லும் போது அவங்க அம்மா வந்து போய் சாட்சி சொல்லுது. சாட்சி சொல்லும் போது கர்நாடக police என்ன சொல்றாங்கன்னா, முருகன்கிறவர் வந்து வீரப்பனுடைய கையாளு, அவனை வந்து என்கவுண்டர்ல கொன்னுட்டோம், இந்த அம்மா வந்து அவன் என்ன ஆனான்னு தெரியலன்னு சொல்லுது, உண்மையா நாங்கள் கொலை பண்ணிட்டோம், சண்டையில செத்து போயிட்டாருன்னு சொல்லி சொல்லுது. உண்மை இது பத்திரிகையில செய்தியா வருது. இதை ஒரு போலீஸ்காரர் படிக்கிறார். அவர் பேர் முனிச்சவுடப்பா. அந்த ஆள் உடனே என்ன பண்றாருன்னா, அதுல என்ன சொல்றாங்கன்னா கமிஷன்ல அந்த கொன்ன போலீஸ்காருக்கு நாங்க ரிவார்டெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதை வந்து இப்ப முனிச்சவுடப்பா படிக்கிறார். படிச்சு அவர் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போடுறாரு. என்ன கேஸ்னா, இந்த முருகன் அப்படிங்கிறவரை வந்து போலீஸோட நடந்த சண்டையில வந்து ஒரு போலீஸ்காரர் கொன்னதாகவும் அவருக்கு விருது கொடுத்ததாகவும் சொல்லி சதாசிவா கமிஷன்ல சாட்சியம் அளிக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த முருகன் அப்படிங்கிறவனை வந்து நான் தான் வச்சிருந்தேன், எங்கிட்ட தான் ஒப்படைச்சிருந்தாங்க, இவனை பத்திரமா பாத்துக்க அப்படின்னு சொல்லி அந்த ஒப்படைச்சதுக்கு வந்து நான் சாட்சி என்கிட்ட இருக்குது, எங்கிட்ட வந்து போட்டோ இருக்கு அப்படின்னு சொல்லி கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் போட்டோ தர்றாரு. அந்த போட்டோ காப்பி எங்கிட்ட இருக்கு. என்ன போட்டோனா, முருகன் அப்படிங்கிறவனை வந்து கயிறு போட்டு கட்டி இந்த போலீஸ்காரர் கூட வச்சிருக்காரு. எங்கெங்கேயோ கூட்டிட்டு போறாரு அவரை, கயிறோடவே காட்டுல மலையில எல்லாத்துலயும் கூட்டிட்டு போறாரு. கஸ்டடியில வச்சிருக்காங்க அந்த ஆளை. கஸ்டடியில வச்சிருந்து கொஞ்ச நாள் வச்சிருந்த பின்னாடி என்ன பண்றாங்கன்னா, அவரை வந்து ஒரு சமயத்துல வந்து அவர் ஈரோட்டிலிருந்து வாங்கிட்டு கூட்டிட்டு போறாங்க. சரி, நான் இனி நாங்க பாத்துக்கிறோம். கூட்டிட்டு போய் எங்கேயோ காட்டுல கூட்டிட்டு போய் சுட்டு கொன்னு போட்டு அவரை வந்து என்கவுண்டர்ல செத்து போயிட்டாருன்னு சொல்லிடுறாங்க. முனிச்சவுடப்பா என்ன கர்நாடகா ஹைகோர்ட்ல என்ன போடுறாருன்னா, அதை வந்து நான் தான் கஸ்டடியில் வச்சிருந்தேன், நான் தான் பராமரிச்சுட்டு வந்தேன் முருகனை, ஏதாவது விருது தரணும் அப்படின்னா எனக்கு தான் கொடுத்துருக்கணும், ஆனா வேற யாருக்கோ கொடுத்துட்டாங்க, எனவே எனக்கு விருது தரணும், பரிசீலிக்கணும்னு சொல்லி வழக்கு போடுறாரு. இது வந்து ஒரு மிக மோசமான ஒரு குற்றம், அது ஒரு அப்பட்டமான படுகொலை. அதுக்கான சாட்சியம் இருக்கு, போலீஸ்காரரே அதுக்கு வழக்கு போடுறாரு. இதை வந்து எப்படி சென்சிட்டிவோட ஒரு கோர்ட்டு பார்க்கணும்னா, ஏன்டா டே படுகொலை பண்ணிட்டு விருது போறதுல போட்டியாடா உங்களுக்கு, உங்களை மேல கொலை வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி ஒரு நியாயமான நீதிபதி வழக்கு தீர்ப்பு பண்ணிருக்கணும். ஆனா கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் அப்ப என்ன தீர்ப்பு வந்துச்சுன்னா, இந்த முனிச்சவுடப்பா தனக்கு விருது தரணும்னு சொல்றாரு, அவருக்கும் ஏதாவது விருது தர்றதை பத்தி அரசாங்கம் பரிசீலிக்க வேணும்னு சொல்லி கேஸை முடிச்சிட்டாங்க.
இதுதான் நடந்தது. அப்போ அப்பட்டமான படுகொலையை கூட பாதுகாக்கின்ற ஒரு சேஃபர் ஜோனாக வந்து நீதித்துறையை கூட அவர்களால் அப்பொழுது மாற்றப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்படி பல கதைகளை வந்து நான் சொல்ல முடியும், அப்பாவி மக்களை எப்படி படுகொலை செய்தார்கள் என்று அந்த காலகட்டத்தில்.
வெற்றிமாறன் இயக்கத்துல வந்த விடுதலை திரைப்படம் உங்களுடைய நாவல்ல இருந்து சில காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல ஒரு இஷ்யூ வந்துச்சு. வெற்றிமாறன் எடுத்த திரைப்படம் அதனுடைய கதை உண்மையை பிரதிபலிக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு ஒரு இலக்கியத்திலிருந்து நீங்க ஒரு பிரதி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க அது ஒரு உரிய நபர்களிடம் குறைந்தபட்சம் ஒரு அனுமதி வாங்குவது என்பது ஒரு ஒரு நாகரீகமான ஒரு செயல். அது செய்யணும் பொதுவா. ஆனா ரொம்ப துரதிருஷ்டவசமாக தமிழ் சினிமாக்களில் வந்து இந்த கதை எழுதுவது என்பது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சீன் பிடிக்கிறது என்ற அடிப்படையில் பல கதைகளை வந்து ஒன்றாக மாற்றுவது என்ற அளவில் அப்படி ஒரு கல்ச்சர் இருக்கு. எனவே அவங்களுக்கு காப்பிரைட்டை பற்றியோ மற்றதை பற்றியோ இல்லை. நான் வந்து காப்பிரைட் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப குறிப்பாகவும் இல்லை. என்னுடைய கதைகளை வெளியே சொல்லக்கூடாது என்பது என்னுடைய நோக்கம் இல்லை. அது வந்து ஒரு வருவாய்க்காக அது எழுதப்பட்ட கதைகளும் அல்ல. அது ரொம்ப ஒரு விஷயம். இந்த கதைகளை கொண்டு செல்வதில் எனக்கு மகிழ்ச்சி தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் என்னுடைய வருத்தம் என்னவாக இருந்ததுன்னா, வெற்றிமாறனுடைய அந்த விடுதலை படத்துல அவர் வைத்த ஒரு விஷயம் என்னன்னா, அது அதனுடைய கதைக்களம் என்பது வேறு ஒன்றாக இருந்தது. அதுக்கு ஒரு எழுத்தாளர் இருந்தார். அந்த எழுத்தாளருடைய கதை என்ன அவர் சொல்றார், முதல்ல ஜெயமோகனுடைய கதை என்ன அவர் சொல்றாரு. ரெண்டாவது, அந்த கதைக்களம் என்பது இந்த தமிழ் தேசிய போராளிகள் என்று சொல்லுகின்ற அல்லது தமிழ் தேசியத்தை வன்முறையின் மூலமாக சாத்தியப்படுத்தக்கூடிய போராளிகள் என்று சொல்லுகின்ற தமிழரசன் உள்ளிட்ட அந்த பேக்ரவுண்டில் எழுதப்பட்ட கதை பொன்பரப்பி அப்படின்லாம் அது சொல்லப்படுது. இப்போ ஒவ்வொரு கதைக்கும் ஒரு வரலாற்றுக்கும் ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு, வரலாற்று பின்னணி இருக்கு. அந்த பின்னணியோடு அதை சொல்வதுதான் சரியா இருக்கு. நீங்க தமிழரசன் என்று சொல்லக்கூடியவர் வந்து பொன்பரப்பி அந்த ரயில் சம்பவம் அதெல்லாமே வந்து ஏறக்குறைய அது அந்த காலகட்டங்களில் அந்த முந்திரிக்காட்டு காலகட்டங்களில் நடந்த ஒரு கதைக்களம். அந்த கதைக்களத்தை நீங்கள் வந்து கதை சொல்லுகின்ற போது அதுல நடந்த சம்பவங்களை ஒரு கதையாக சொல்லுவது என்பது ஒரு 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 ஜஸ்டிபிகேஷனா இருக்கும். ஆனா நீங்க காட்சி பிரம்மாண்டம் செய்யணும், police அட்ராசிட்டிஸ் காட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த police அட்ராசிட்டிஸுக்கான கதைக்களமா வீரப்பன் தேடுதல் வேட்டையில் நடந்த அந்த காட்சிகளை நீங்கள் உள்ளே உள்வாங்கி கொண்டு அதை பிரம்மாண்டப்படுத்துவதற்காக நீங்க வந்து பல விஷயங்கள் எடுக்கிறீங்க. அதுல நிறைய விஷயங்கள் சோழகர் தொட்டியினுடைய பின்புலத்திலிருந்து அது எடுக்கப்பட்டிருக்கு. அது நிறைய ஃபிக்ஷன் கேரக்டரே அப்படியே உள்வாங்கியிருக்காங்க. சில விஷயங்கள் ஒன்று ரெண்டெல்லாம் வச்சிருக்காங்க.
இது என்பது கேள்விக்குரிய ஒரு விஷயம். நீங்க சம்பந்தமில்லாத ஒரு வரலாற்று பின்னணியில வேறொரு வரலாற்று நடந்த ஒரு காலகட்டத்தை கொண்டு வந்து இணைக்கிறீங்க, அது ரொம்ப தவறானது. எனவே அது சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. நாணயமற்ற செயல் என்பது என்னுடைய புரிதல். ஆனால் அதற்காக அந்த பிரதியை தடை செய்ய வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை. அது அந்த சினிமாவை தடை செய்யணும் அப்படின்ற விஷயம் இல்லை. நான் அடிப்படையில் நான் ஒரு வழக்குரைஞர், அதுபோல முயற்சிகளை என்னால் செய்திருக்க முடியும். ஏன்னா அது அப்படி ஒரு நோக்கம் எனக்கு இல்லை. எனக்கு ஒரு பிரதியை ஒருத்தர் எடுக்கிறார் என்பதற்காக அவரை வந்து பழி வாங்குவதோ, அதில் அதன் மூலமாக ஒரு பொருளாதார நலனை நான் அடைவது என்பதோ என்னுடைய உலகம் அல்ல. நான் இயல்புல நான் வந்து ஒரு என்னை போன்ற ஒரு வழக்குரைஞர். நான் ஒரு வழக்குரைஞனாக ஒரு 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 ப்ரொஃபஷனல் அட்வொகேட் என்ற அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நான் கட்டமைத்திருந்தேன் என்று சொன்னால், நான் பல மடங்கு கூடுதலாக வருவாயை ஈட்டுகின்ற ஒரு மனிதனாக என்னால் மாறி இருக்க முடியும் என்னுடைய தொழில் மூலமாக கூட. எனவே என்னுடைய நோக்கம் அது இல்லை. எனவே அதை நம்ம சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறோம். இப்போ என்ன பிரச்சனை என்ன எனக்கு வந்ததுன்னா, வெற்றிமாறன் வந்து என்னுடைய கதை எனக்கு இந்த மாதிரி ஒரு எடுக்கலான் இருக்கோம், உங்கள் காட்சியை நாங்கள் எடுக்கலான் இருக்கோம், நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்கன்னா நான் தாராளமாக அனுமதி கொடுத்துருப்பேன். நான் இதில் வெற்றிமாறன் போன்ற ஒரு ஒரு இயக்குனர் வந்து அதை எடுப்பதில் வந்து எனக்கு அதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான், எடுத்துகிட்டு போங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் நான் ஒன்று சொல்லியிருப்பேன், நீ முழுக்க அந்த வீரப்பன் களத்தில் நடந்த அனுபவத்தை எடுங்க, நீங்கள் வந்து வேற வந்து மிஸ்மேட்ச் பண்ணாதீங்க என்ன சொல்லியிருப்பேன். ஏன்னா பல இலக்கிய பிரதிகள் அந்த தவறான மிஸ்மேட்ச் பண்ணதுனால அதனுடைய அது வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக வந்து ரெட்டி அப்படிங்கிற நாவல், வந்து டேனியல் எழுதிய நாவல், அது முருகல் வந்து எரியும் பனிக்காடுன்னு ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு மொழிபெயர்ப்பு செய்திருக்கக்கூடிய ஒரு நாவல். அதை வந்து பாலா வந்து எடுத்தார் அந்த ஒரு படத்தை. அந்த படத்தை வந்து பாலா இஷ்டத்துக்கு சூறையாடி அது அது ஒன்றும் அந்த இலக்கிய பிரதிக்கான நியாயப்படுத்தலே இல்லாமல் அது ரொம்ப ஒரு சூறையாட்டமாக நடந்தது. இப்போ அந்த மாதிரியான ஒரு சூறையாட்டம் என்பது தமிழ் சினிமாவில் நடக்குது. அதை மட்டும் நம்ம அனுமதிக்க முடியாது.
10 ஆண்டு கால கள அனுபவம், அதை ஒட்டி வந்த solagarthotti நாவல், 20 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நாம் அதை பற்றி பேசுகிறோம். இன்றும் அந்த பழங்குடி மக்களுக்கான உரிமை முழுமையாக மீட்டு கொடுக்கப்படவில்லை என்பதையும் பதிவு செய்திருக்கிறார். எழுத்தாளர், சமூக செயல்பாட்டாளர், குறிப்பாக மனித உரிமை களத்தில் தொடர்ந்து இயங்கக்கூடிய செயல்பாட்டாளராக இருக்கக்கூடிய திரு பாலமுருகன் இன்று நம்முடைய umbrella நேயர்களுக்காக இந்த உரையாடலை நமக்காக நிறைய நேரம் செலவு பண்ணி கொடுத்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய நன்றி. தொடர்ந்து களத்தில் செயல்பட வாழ்த்துக்கள். நன்றி.